Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Bigg Boss Shilpa Shetty big brother cry நிகழ்ச்சி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதுவும் அதில் அழுத ஜூலி குறித்துதான் தமிழகம் முழுக்க ஒரே பேச்சாக உள்ளது. அது இவருக்கு பெரும் அனுதாபங்களை பெற்று தந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் அவர்தான் வெல்ல வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் இருந்து முதலில் வெளியேற்றப்படுவது ஜூலிதான் எனவும் அவருக்கு எதிராக சக போட்டியாளர்கள் வரிந்து கட்டி கொண்டும் இருக்கின்றனர் எனவும் கூறப்படுகிறது. இதனை அவரை இரண்டாம் நிகழ்ச்சியில் கேமரா முன்பும் கூறியிருந்தார். இதே போன்ற ஒரு நிலை பிரபல பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டிக்கும் நடந்திருக்கிறது. கடந்த 2007ஆம் ஆண்டு கனடா டிவியில் இப்போதுள்ள Bigg Boss நிகழ்ச்சி பிக் பிரதர் என்ற தலைப்பில் ஒளிபரப்பானது. அதில் ஷில்பா ஷெட்டி கலந்து கொண்டார். அப்போது அவர் சக போட்டியாளர்களால் அசிங்கப்படுத்தப்பட்டார். இதனால் அவர் கதறி கதறி அழுதார். இது அவருக்கு பெரும் அனுதாபத்தை பெற்று தந்தது. அந்த சீசன் பட்டத்தையும் வென்றார். அதுபோன்ற நிலை தற்போது ஜூலிக்கும் ஏற்பட்டுள்ளது. எனவே ஷில்பா ஷெட்டி போல ஜூலி போலவே வெல்வாரா எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.